ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை பதினேழாம் பாசுரத்தில் அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய், அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காது எழுந்திராய், செம்போர்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய் என்று பாடுகிறாள். திருவாசல் காக்கும் முதலிகளின் அனுமதி கொண்டு உள்ளே புகுந்த ஆய்ச்சிமார்கள் ஸ்ரீ நந்தகோபரையும் யசோதை பிராட்டியையும் கண்ணனையும் நம்பி மூத்தபிரானையும் திருப்பள்ளி உணர்த்தும் பாசுரம் இது. புகழை பயனாக கருதாமல் கொடையையே பயனாக கொண்டு வஸ்திரங்களையும் தீர்த்தத்தையும் சோற்றையும் என்று ஒவ்வொன்றையும் வேண்டுவோர்க்கு வேண்டியபடி தர்மமாக அளிக்கின்ற எமக்கு சுவாமியான நந்தகோபரே எழுந்திருக்க வேணும். வஞ்சிக்கொம்பு போன்ற மாதர்களுக்கெல்லாம் முதன்மையானவளே, இந்த ஆய்குலத்திற்கு மங்கள தீபமாய் இருப்பவளே, எமக்கு தலைவியானவளே, யசோதை பிராட்டியே உணர்ந்தெழுவாய். ஆகாசத்தை இடைவெளியாக கொண்டு உயர வளர்ந்து எல்லா உலகங்களையும் அளந்தருளின தேவாதி தேவனே, இனி கண் வளர்ந்தருளாமல் எழுந்திருக்க வேணும். சிவந்த பொன்னால் செய்த வீரக்கழலை அணிந்துள்ள திருவடியை உடைய சீமானே, பலதேவனே, உன் தம்பியாகிய கண்ணனும் நீயும் இனி உறங்காது எழவேணும் என்று ஒவ்வொருவராய் துயில் எழுப்புகின்றனர். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.